மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் அனல் பறக்க புயல் பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
அந்த காளையை கட்டி தழுவு வீரர்கள் என்று ஒரே நோக்கத்தோடு
நாளூர் நாடு கிளாதரி
மதயானை பாலன் நினைவு குழு வீரர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
தமராக்கி வழக்கறிஞர் குணசேகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பூவந்தி ஆர் கல்யாண சுந்தரம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட தொழிற்சங்க துணை செயலர் எஸ் கே மணிகண்டன் சார்பாக பூஞ்சத்தி பாபு பாரதி சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆர் கே நகர் டிடிவி தினகரன் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் தினகரன் சார்பாக இளையராஜா பூவந்தி ஆயிரத்தி ஒன்று, புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கை பி கிருஷ்ணன் ஜாய்சரன் சார்பாக நூத்தி ஒன்று, மணிகண்டன் கூட்டுறவு சங்க தலைவர் பி மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏ மருதுடையார் ஐநூத்தி ஒன்று, பதினெட்டாம் சுண்ணாம்பூர் பதினெட்டாம் நேதாஜி சார்பாக ஐநூத்தி ஒன்று, காவியா ஹோட்டல் பி கிருஷ்ணன் சாய்கரன் சாய்கரன் பூவந்தி புதுக்கோட்டை மதியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சரவணன் செல்வராஜ் மதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் அம்மா பேரவை துணைத் தலைவர் சார்பாக ஒரு குக்கர் ஒன்று விழா காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கமிட்டியின் சார்பாக ஒரு வாய்க்கால் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கனகராஜ் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் காவல்துறை ஆய்வாளர் சாந்தி சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று, எம் பொன்னுச்சாமி சார்பாக ஆயிரத்தி ஒன்று,
thiruppuvanam கள்ளச்சிப்பட்டி சார்பாக ஒரு அண்டா, மேலும் ஒரு அண்டாவாக எஸ்டிபி பாண்டி பூவந்தி திமுக செயலாளர் சார்பாக ஒரு அண்டா, பவுன் சார்பாக ஒரு
கூட்டம் விஜய் நினைவாக ஐநூத்தி ஒன்று. மேலும் மேலூர் தொகுதியினுடைய அன்னதான பிரபு ஆர் சாமி எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் நினைவாக சுண்ணாம்பூர் we Kathiresan முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் alanganalloor தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை துணை சேர்மன் அன்பளிப்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு பவுன் சார்பாக ஒரு சில்வர் குடம், கே கே சோனை பூவந்தி திலீப் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், எஸ் பி கார்த்திக் சதீஷ் சார்பாக ஒரு நாற்காலி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மேலும் ஒரு சிறப்பு பரிசாக வழக்கறிஞர் அன்பரசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், தமிழ்நாடு vadamnjuvirattu நலசங்கம் மேலூர் வெள்ளி நாணயம் ஒன்று. மேலும் திமுக முன்னாள் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சார்பாக பூவந்தி கிளாதரி எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் பி பன்னீர்செல்வம் வழங்கும் ஒரு ஐநூத்தி ஒன்று.
சதீஷ்
மேலும் சுண்ணாம்பூர் ஏ சேகர் வழக்கறிஞர் வேலூர் ஒன்றிய திமுக வழங்கறிஞர்
வழக்கறிஞர்
வழக்கறிஞர் அமைப்பாளர் மற்றும் கீரனூர் ஊராட்சி கழக செயலாளர் ஐநூத்தி ஒன்று. மேலும் முன்னாள் Munisamy B A P L Poovanthi Arjun Nagalingam B C இருநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்ல போவது
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளையா
கிளாதரி மதயானை பாலன் நினைவு மலர்களா?
சீட்டியடிங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள்.
சுண்ணாம்பூர் நவீன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர் சதீஷ் சிங் வழங்குகிறார். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல்
திண்டுக்கல் பாசப்படை முனீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா? மேலும் தமிழ்நாடு காவல்துறை சாந்தி ஐஏ சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெத்தனேந்தல் பாசப்பறவை முனி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவர்கள் காரிக்காலையை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அஞ்சூர் நாடு பெத்தனேந்தல் பாசப்பறவை முனீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளையா
நாலு நாடு கிராமம் மலையானை பாலன் நினைவு மலர்களா?
பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளையா
கிளாதரி பாலன் நினைவு மலர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு களம் விட்டுவிட்டு ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் ஒரு சிறப்பு பரிசாக பூவந்தி தர்மா வடக்கு மாசி வீதி ஐயாவு குமார் சார்பாக ஒரு சம்பட வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சம்பட்டத்தை பெற போவது காளையா காளையர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசு வந்த வண்ணம் உள்ளது. அந்த சிறப்பு பரிசையும் வெள்ளி நாணயத்தையும் விழா கமிட்டி வழங்குகின்ற பரிசு தொகையும் பெறப்போவது மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளையா,
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மதையானை பாலன் நினைவு மலரா.
பரிசு தொகை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராஜித் தேவர் சார்பாக சிபிஎம் ராஜித் தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். மைக்கத்துக்காரங்க கொஞ்சம் சவுண்ட் வைங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். அருமையான மாலை பொழுதிலே உறுதி பறக்க அதை உறக்க விடுகின்ற காலை மேலூர் அருகாமையில் உள்ள
அஞ்சூர் நாடு மோனா பொன்னுச்சாமி சாயப்பட்டை சார்பாக ஐநூத்தி ஒன்று. பொண்ணு சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டியால் வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெள்ளி நாணயம் வெல்லப்போவது
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பூவந்தி வடத்திலே பார்த்துக்கிறோம்.
பூவந்தி வடத்திலே மாலை பொழுதிலே மனமகிழும் ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்ற காலை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காலை எப்படியும் கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மதையானை பாலன் நினைவு மலர் வீரர்கள் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உள்ளே புகைவிட்டு விடுவது யார்?
எங்கே பார்க்கலாம், எங்கே பார்க்கலாம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மில்கேட் சிங்கம்மாள் கோயில் காலை.
அந்த காலையை எப்படியும் கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கிளை செயலாளர் மாத்தவன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாத்தவன். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையப்பட்டி செல்வம் அவர்கள் காரிக்காலை vaadivaasal அருகாமையில் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் மைக்கேல் சிங்கம்மாள் கோவில் காலை.
அதே போல் சிவகங்கை மாவட்டத்திற்கு
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டம் கிளாதரி
பாலூர் நாடு கிளாதரி பால நினைவு மலர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது காரிகாலையை வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காலை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள்
மதுரை மாவட்டம் attappatti இளவநாயகம்மன் குழுவினரும் தங்களுக்கான வீரர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மதயானை பாலன் நினைவுமல வீரர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நாடு களம் அவிழ்த்து விட்டு பத்து நிமிடங்கள் முடிவெற்றது.
பத்து நிமிடங்கள் முடிவெற்றால் தனக்கு தானே வெற்றி முயற்சி கொண்டிருக்கிற காலை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள்ளே மனமணக்குது, பூவந்தி வடமஞ்சு விரட்டிலே காலை கலகலக்குது. பரிசு தொகை வெல்ல போவது சிங்கம்மாள் கோவில் காளையா
மதயானை பாலன் நினைவு மலர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சி, மதிய பொழுதில் மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதில் மனதிற்கினிமையான ஆட்டம். அதுதான் வடமஞ்சு விரட்டா. மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
அந்த காலையை கட்டி தழுவே நேரு தழுவே என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
கிளாதரி பாலன் நினைவு மலர் வீரர்கள் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் ஒரு அண்டாவாக சிறப்பு பரிசு எஸ்டிபி பாண்டியன் சார்பாக பூந்தி திமுக அரசு சார்பாக ஒரு அண்டாவாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்லம் அவரது காரி காலையை வாடிவாசலில் தயார் நிலையில் கேட்டுக்கொள்கிறோம். அதை கட்டி தருவதற்கு attappatti இளமநாயகம்மன் குழு வீரர்களும் தங்களுக்கான வீரர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மஞ்சுவிரட்டிலே சிறந்த மாடு சிறந்த வீரராக தேர்வு செய்யப்பட்டு ஒரு மிதிவண்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மிதிவண்டியை வழங்குவோர் பூவந்தி இளைஞர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் சிறந்த மாட்டிற்கும் சிறந்த வீரருக்கும் ஒரு கட்டில் ஒன்று jallikattu பேரவை சக்குடி சார்பாக ஒரு கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் சிறந்த காலை சிறந்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு சீலிங் ஃபேன் ஒன்று எம் எஸ் என் கோழிப்பண்ணை சார்பாக வழங்கப்படுகிறார்கள். அதேபோல் சிறந்த காலை சிறந்த வீரருக்கு ஒரு கைபேசி ஒன்று செல்வி மொபைல்ஸ் பூவந்தி சார்பாக வழங்கப்படும் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான மாலை பொழுதிலே மனமையும் ஆட்டமாக புலி வளர்க்க அணை வளர்க்க விடுகின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காளையை தட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மதயானை பாலன் பாலன் நினைவரவு வீரர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்துருவோம்? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் கே கே சோனை பூவந்தி திலீப் சார்பாக ஒரு வெள்ளி நாணயமும், வழக்கறிஞர் arsanoor அன்பரசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயமும், தமிழ்நாடு வடமாடு மஞ்சுவிரட்டு நாசகம் ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரமங்கை வேல் நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மலையானை பால நினைவு வீரர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். எங்க யாரையும் கேட்க மாட்டீங்க. சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
என்ன ஒரு ஆளு தான் விசில் அடிக்கிறாரு, நம்ம தாள்லாம் என்ன பண்றீங்க?
அவர் பாவம் காலில் தான் அடிச்சிட்டு இருக்காரு ஒரே ஆளா.
தற்சமயத்திலே பலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம், பத்தே நிமிடம், பத்தே நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
பரிசுத்தை வெல்ல போவது யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைத்து மாட்டிற்கும் குக்கர் சிறப்பு பரிசாக வழங்கிய சரவணன் செல்வராஜ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அம்மா பேரவை துணை செயலாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும்
சூப்பர் முனீஸ்வரன் சாய்கிரண் காவியா ஹோட்டல் உரிமையாளர் ரமேஷ் கிருஷ்ணன் மதியலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
அப்பா.
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம்
சின்னையம்பட்டி செல்வம் அவரது காலை.
அந்த காலை கட்டி தருவதற்கு மதுரை மாவட்டம்
attappatti இளமநாயகி அம்மன் குல வீரர்கள்
தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கிறோம்.
காலை முதல் மாலை வரை ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற ஒளிப்பதிவாளர் மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். சீட்டடிங்க, கைதட்டுங்கள், சீட்டடியுங்கள், அவருடைய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மேலூர் மில்கே சிங்கம்மா கோயில் காலை.
அந்த காலை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
நாளூர் நாடு கிளாதரி மதயானை பால நினைவுகளோடு துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள். அங்கே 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 உட்காருங்க. தயவுசெய்து
சீட்டடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரையோசை களமமிர களமாடும் வீரர்களின் ஊக்கம் இருந்த சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதோ வீரர்கள் நெருங்கி விட்டார்கள்.
வீரர்களும் சலித்தவர்கள் அல்ல, காலையும் சலித்த காலை அல்ல. தொட வந்தால் விரட்டி அடிக்கும் சிங்கம்மாள் கோவில் காலையும் தொட்டால் சாக்கடிக்கும் கிளாதரி வாழ நினைவு மலர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பாத்திரம் உற்சாகப்படுத்தி கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
சிங்கம்மாள் கோயில் காளையா மதையானை பால நினைவு மலரா?
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரையோசை களமமிர களமாடும் வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பம்பரம் போல் சுழன்று விளையாடுகின்ற காலை மேலும் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
அந்த காளையுடன் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிற வீரர்கள் நாலு நாடு கிளாதரி மதையானை பால நினைவனது துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா? வீரர்களை கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது காரிக்காலையை vaadivaasal இல் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய attappatti இளவநாயகியம்மன் குழு வீரர்களும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். தற்சமயத்திலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காளையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் நாளூர் நாடு கிளாதரி பாலன் நினைவு மலர் மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள். எங்கே பார்க்கலாம்? உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள்.
அஞ்சூரானுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்மாள் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடங்கள், கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி கடைசி ஐந்தே நிமிடம்.
பரிசு தொகையை வெல்ல போவது யார்? எங்க பாப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிங்கம்மாளுக்கு பெருமை சேர்த்திடவா,
கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், கை தட்டுங்கள். ஆடுகளத்திலே அனல் பறக்க குளி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெருமை சேர்த்திடவா சிவ
நிறைய பேர் இருக்காதீங்க, உட்கார்ந்து ஓரமா, நிறைய பேர் இருக்காதீங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சேர்த்திடவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள்.
கடைசி மூன்று
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். Last for three minutes.
உட்கார சொல்லுங்க.
யார்
உட்காரு தம்பி. யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க. யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க.
கிளாதரி அஜித் நினைவாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. தமிழரசன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எஸ் எஸ் குமார் சார்பாக.
யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அடியுங்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா?
கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். Last for two minutes. கடைசி இரண்டே நிமிடம், இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், இரண்டே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. ஆடியன்ஸ் கைதட்ட விசிலடி ஓரமங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் விளக்குனா புழுதி விளக்குதான் பார்த்துருவோம். சத்தமே பார்த்துருவோம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பார்ப்போம்?
காளையர்களா? ஐந்து அறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் எனக்கு மைக்? என்ன மைக் யாரு அமைச்சிருக்கா?
அந்த மைக்கை ஓசாய பேசுறது கடைசி நிமிஷத்துல.
கடைசி நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு, பேசாம இருக்கா?
ஆனா எப்பாரு, ஆனா எப்பாரு சைஸ்.
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.